கடகம். கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் வாரத்தின் ஆரம்பத்துல 4ஆம் இடத்துல பௌர்ணமி நிலைமையில இருக்கிறார். பௌர்ணமி சந்திரன், அருமையான அமைப்பு. சோதனையெல்லாம் தீர்ந்துருச்சு, பட்ட அடியெல்லாம் விலகிடுச்சு, கொஞ்சம் வலி இருக்கத்தான் செய்யுது. ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதம் தான். ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இன்னும் அஷ்டமச்சனி விலகிய ஃபீலிங் வரல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா உங்க பாதத்திலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தான் வெளியே போய்கிட்டு இருக்கிறார். இந்த ஆயில்யம் 3 4 பாதங்களை தவிர்த்து மற்றவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே ரிலீஃப் ஆன மாதிரியான ஒரு தோற்றம், ரிலீஃப் ஆன மாதிரியான ஒரு மன நிம்மதி வந்துகிட்டே இருக்கு. இப்ப ராசிநாதன் வலுவா இருக்கிறாரு. இந்த வாரம் முழுவதும் 4, 5, 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 4ஆம் இடத்தில் இருக்கும்போது தடைப்பட்ட கல்விகள் நன்றாக இருக்கும். வீடு வாகன சுகம் நன்றாக இருக்கும். எப்பன்னா திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அருமையான நல்ல அமைப்பு. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்மா சார்ந்த விஷயங்கள், சுகம் சார்ந்த விஷயங்கள், ஒரு சின்ன பயணம் இருக்கும். இது வரைக்கும் எதை சாதிக்க முடியலன்னு ஒரு மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ அதெல்லாம் நல்லா சாதிக்க முடியும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை இந்த 3 நாட்களே அவர் நீச்சத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில ஒரு மாதிரி ஒளித்தன்மையோடு இருக்கிறார். அதிர்ஷ்டம் இதுவரைக்கும் செயல்படவில்லை என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய், புதன், வியாழக்கிழமை ஆகிய இந்த 3 நாட்களும் அதிர்ஷ்டமான சம்பவங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. கடந்த காலத்துல எந்தெந்த இடத்துல பேரை கெடுத்தீங்களோ அந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு அந்த பேர் திரும்ப வரக்கூடிய, என்னடா அது நமக்கு கூட கொஞ்சம் நல்லது நடக்குதே என்பது மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. வாரத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களும் அவர் 6ஆம் இடத்திலேயே வலுவாக இருக்கிறார். 6ஆம் இடத்துல சந்திரன் 3, 6, 7, 10, 11ஆம் இடங்கள்ல வரும் பொழுது நல்ல பலன்களை செய்வாரு. கொஞ்சம் பயணங்கள் இருக்கும், கொஞ்சம் செலவுகள் இருக்கும். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாட்களும் அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப டிராவல் போறது, அந்த டிராவல் போறதன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அதை விட முக்கியமா செலவு செய்யறாலும் அந்த செலவு செய்யறதுக்கு கடன் வாங்க தேவையில்லாம வருமானம் வரக்கூடிய அமைப்பு என கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்குது. கஷ்டங்கள் எல்லாம் விலகிய நல்ல வாரங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.